கூப்பி வணங்கி 2010 முதல் 2025 வரை, ஆம், இது நாம் 2010 நாம் நமது பாடசாலையை ஆரம்பித்த ஆண்டு. ஒரு சிறு வரலாற்றுடன் எனது உரையை ஆரம்பிக்க இருக்கின்றேன். புலம்பெயர் தேசத்தில் தாய் தமிழை எம் இளஞ்சிறார் மத்தியில் புகுத்த எண்ணியும் சவுத்தன் வாழ் மக்களின் முக்கிய குறையாக இருந்த, அதாவது எமது பிள்ளைகளை ஈஸ்டாமிற்கு தமிழ் படிக்க கூட்டிக் கொண்டு போக முடியாமல் உள்ளது, உங்களால் ஒரு தமிழ் பாடசாலை ஆரம்பிக்க முடியுமா என்ற கேட்டதற்கிணங்கவும் தமிழ் பாடசாலை ஆரம்பிப்பதற்கான முதல் கட்டத்தை, முதல் கூட்டத்தை 16/3/2010 அன்று 4 நண்பர்களான தட்சணாமூர்த்தி கந்தவேல், பாலசிங்கம் புவனேஸ்வரன், குமாரசாமி சிவபாலன் மற்றும் அடியேன் லோகேந்திரன் தியாகரன் ஆகிய நாங்கள் நியூபரி பார்க் எனும் இடத்தில் அமைந்திருந்த காவேரி உணவகத்தில் நடாத்தியிருந்தோம். எம் நால்வருக்கும் பாடசாலை நடத்தியோ அல்லது கற்பித்தல் அனுபவம் இன்மையால் முதலாவது கூட்ட முடிவாக லண்டனில் தமிழ் பாடசாலை நடத்துபவர்களுடன் தொடர்பு கொண்டு எப்படி ஒரு தமிழ் பாடசாலை ஆரம்பிப்பது என்பதை பற்றி அறிய முடிவெடுத்திருந்தோம். இதன் பிரகாரம் திரு சோபாலன் அவர்கள் இல்ஃபர்ட்டில் தமிழ் பாடசாலை நடத்திய முத்துத்தம்பி நவசீலன் என்பவருடன் தொடர்பு ஏற்படுத்தினார். அவரும் எமக்கு மின்னஞ்சல் மூலம் 21/3/2010 அன்று பாடசாலை ஆரம்பிப்பதற்கான அடிப்படை விடயங்களை எமக்கு அனுப்பியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சவுத்தன் வாழ் மக்களின் கருத்தை கேட்பதற்காக 11/9/2021 மன்னிக்கவும் 11/9/2020 அன்று இன்று எமது தமிழ் பாடசாலை நடக்கும் அதே ஹம்ஸ்டல் ஸ்கூல் ஜூனியர் ஸ்கூலில் நடைபெற்ற அதே இடத்துல மாலை 4:30 மணிக்கு மக்கள் கூட்டத்தை நடத்தியிருந்தோம். இதனைத் தொடர்ந்து முக்கிய நாளான 25/9/2010 அன்று சவுத்தன் தமிழ் கல்விக்கூடத்தை பெரும் மகிழ்வுடன் அன்றைய சவுத்தன் நகராட்சி தலைவி நகராட்சி மன்ற உறுப்பினர் திருமதி ஆன் ஹோலண்ட் அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். அன்று இட்ட சிறிய விதை இன்று 15 ஆண்டுகள் பாய்ந்து பரந்து பெருவிருட்சமாகி நிற்கின்றது எனும் வார்த்தை எவ்வளவு பெரிய விடயமாக இருந்தாலும் நினைத்து பார்க்கும் போது மிக்க மனமகிழ்வை அளிக்கின்றது.
எத்தனையோ தடங்கல்களை தாண்டி வலிகள், துருப்பிடித்த வடுக்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஏறத்தாழ 200 மாணவ செல்வங்கள் இங்கு தமிழ் மற்றும் இதர கலைகளை கற்று வெளியாகியுள்ளார்கள். இந்த உண்மை தைரியமாக தலை நிமிர்ந்து மார்தட்டி பறைசாற்ற துணிகிறது. சவுத்தண்டில் எந்த ஒரு தமிழ் பாடசாலையும் இல்லாத நிலையில் 4 தனி மனித முயற்சியின் விளைவாக சவுத்தன் தமிழ் கல்விக்கூடம் குழந்தையாக தவழ்ந்து இன்று பெரு ஒரு இளையோனாக வளர்ந்து நிற்கின்றது. காலத்தின் கட்டாயம் அழகாக சென்று கொண்டிருந்த குழுமத்தில் கண்பட்டது போல் 4-2 எனும் நிலைக்கு தள்ளப்பட்டு ஆரம்பித்த இருவருடன் மற்றும் ஆசிரிய பெருந்தகைகள், நிர்வாகிகள், பெற்றோர்கள் மற்றும் நலன் விரும்பிகளுடனும் தனது 15வது அகவையை நிறைவு செய்து 16வது அகவையில் பெரும் முடுக்குடன் பயணிக்கின்றது. பல ஏற்ற இறக்கங்கள், ஏமாற்றங்கள், மகிழ்ச்சியான தருணங்கள் என 15 ஆண்டுகள் உருண்டோடி தப்பி பிழைத்துக் கொண்டு இலட்சியத்தில் உறுதியாக இருந்ததால் இன்றும் எம் தமிழ் கல்வி சேவையை அனைத்து பாடசாலை ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் உதவியுடன் வழங்கி எமது கல்விக்கூடம் வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. தட்டி வீழ்த்தினாலும் எம்மவருடைய தட்டி கொடுக்கும் பண்பு நிறைந்த எம் சகோதர உறவுகள் பலர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பல நெஞ்சங்களின் திடமான வார்த்தைகளாலும் நலன் விரும்பிகளின் அயராத உழைப்பாலும் மட்டுமே இக்கல்விக்கூடம் ஓங்கி நிற்கின்றது. முதல் முதலில் நடத்தப்பட்ட வாணி விழா, பின் அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட நத்தார் விழா அல்லது கிறிஸ்து பிறப்பு விழா, மாவீரர் நினைவு தினம், திலீபன் நினைவு தினம், முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் என எம் இனம் சார்ந்த மத மற்றும் இன நிகழ்வுகளை நம்முடன் பகிர நாம் தவறியதே இல்லை. சவுத்தன் தமிழ் கல்விக்கூடம் என்பது சவுத்தண்டில் தமிழ் மக்களின் அடையாளமாக உள்ளது என்றால் மிகையாகாது. இதனால் தானோ என்னமோ எம்மிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் கூட எமது கல்விக்கூட பெயரை வைத்தே பாடசாலையை நடாத்த தள்ளப்பட்டுள்ளார்கள். இதை நீங்கள் கூகுளில் தேடினா தெரியும். இந்த பாடசாலை பெயரை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று ஸ்கைலைக் ஹோட்டலில் மீட்டிங் வைத்ததும் உண்டு.
சவுத்தன் தமிழ் கல்விக்கூடம் என்றால் தற்போது லண்டன் மாநகரில் உள்ளோர் உட்பட மற்றும் எம் தாய் தேசத்திலும் பலர் அறிந்திருக்கிறார்கள். ஏன் BBC வரையும் சென்று தமிழரின் பெருமையை உலகுக்கு உணர்த்திய இங்கிலாந்தின் முதல் தமிழ் பாடசாலை எனும் பெருமை சவுத்தன் தமிழ் கல்விக்கூடத்தையே சாரும். இந்நிலையை பார்க்கும் போது பூரிப்பாகவே உள்ளது. எமது மாணவ செல்வங்கள் வளர்தமிழ் 1 முதல் 12 வரை மாணவர்கள் படித்தமையும் கேம்பிரிட்ஜ் GCSE ஓலெவலில் இதுவரை 5 பேட்ச் சித்தி அடைந்திருக்கிறார்கள் மற்றும் கேம்பிரிட்ஜ் ஏ லெவலிலும் சித்தி அடைந்திருக்கிறார்கள். நடனத்தில் 4 பேட்ச் டிப்ளோமா தரத்தில் சித்தி அடைந்திருக்கிறார்கள். இதுதான் நமது சவுத்தன் தமிழ் கல்விக்கூடத்தின் வளர்ச்சிக்கு பெரும் சான்று. மிக திறமையான ஆசிரியர்கள், ஆர்வமான ஆசிரியர்கள், பிள்ளைகள் மீது அக்கறை கொண்ட ஆசிரியர்கள், அறம் தவறாத ஒழுக்கமான ஆசிரியர்களை சவுத்தன் தமிழ் கல்விக்கூடம் பெற்றிருப்பது மிகவும் பெருமைக்குரிய விடயமே. எம்முடன் தொண்டராசிரியர்களாக பயணித்த ஏராளமான ஆசிரியர்களினதும் மற்றும் தலைமை ஆசிரியர்களினதும் பங்கு அளப்பரியது. 15 வருடங்களாக எம்முடன் பயணிக்கும் பெற்றோர்கள் பிள்ளைகளுடனான உறவு மிகவும் மகத்தானது. தமது பொன்னான நேரத்தை தமிழ் சமூகத்திற்காக அர்ப்பணித்த சவுத்தன் தமிழ் கல்விக்கூட ஆசிரியர்களை இன்று மதிப்பளித்து மகிழ்வதில் மன திருப்தி அடைகின்றோம். தன்னலமற்று எம்முடன் பயணித்த பயணிக்கும் அனைவருக்கும் நன்றிகள் கூறும் இத்தருணத்தில் இதேபோல் என்றும் உங்கள் ஆதரவு எமக்கு இருக்க வேண்டும் என அன்புரிமையுடன் சவுத்தன் தமிழ் கல்விக்கூடம் வேண்டி நிற்கின்றது. எம் பாடசாலை நினைவாக தற்பொழுது கற்பித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு கல்விக்கூட நினைவுச் சின்னங்களை வழங்கி கௌரவிக்க விரும்புகின்றோம். நன்றி. அடுத்த நிகழ்வாக ஆசிரியர்களுக்கு அறிமுகமும் மதிப்பளித்தலும் நடைபெறும். முதலில் ஆசிரியருக்கு மதிப்பளிப்பதற்காக நமது பாடசாலை ஆரம்பித்தவர்களில் ஒருவரான பாலசிங்கம் கோணேஸ்வரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.